நான் வந்து ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி கனடால டொரண்டோல ஒரு மாநாடு, உலக தொற்றாத வாழ்வியல் நோய் கருத்தரங்கு, World Non Communicable Disease Congress அப்படின்னு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். இந்த முறை அதுல கலந்து கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அது ரொம்ப ரொம்ப பெரிய கருத்தரங்கு. அந்த ஒவ்வொரு தடவை அந்த கருத்தரங்குல இருந்து வரக்கூடிய அந்த முடிவுகள் தான் உலகத்தினுடைய பல்வேறு மருத்துவ கொள்கைகளை மாற்றக்கூடிய முடிவுகளா வரும். இந்த ஆண்டு ஒரே ஒரு குட்டியா 2 மணி நேரம், மொத்தம் 6 நாள் நடந்ததுல ரெண்டே 2 மணி நேரம் வந்து பாரம்பரிய மருத்துவங்களுக்காக ஒரு துறை ஒதுக்கியிருந்தாங்க. அதுல அந்த ஆயுஷ்க்கு ஒரு சிறு இது கொடுத்திருந்தாங்க. சித்த மருத்துவம் சார்ந்து பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அதுக்கு வந்து ஒரு 5 நிமிடங்கள் எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதுக்காக அவ்வளவு தூரம் போய் அங்க கலந்து கொள்வதுக்கு போயிருந்தேன். ஆனா அந்த கலந்து கொள்ள போனப்ப அத்தனை பேர் பேசக்கூடிய அவ்வளவு பேருடைய உரைகளை, மிகப்பெரிய ஆளுமைகள், பேராசிரியர்கள் பேசக்கூடிய உரையை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. எல்லாரும் பேசி முடிச்சுட்டு கடைசி நாள் வந்து எல்லா பிளீனரி லெக்சர்ல பேசினது, ஆய்வறிக்கைகள்ல வந்த முடிவுகள் எல்லாத்தையும் தொகுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கடைசியா வந்து அந்த கருத்தரங்கின் செயலர் வந்து பேசுவார். இனி தெரியுதுப்பா, எல்லா இடத்துலயும் வந்து சர்க்கரை கூடுது, ரத்த கொதிப்பு கூடுது, மாரடைப்பு கூடுது, என்ன செய்யலாம்? இந்த பூமியில இப்படியே போச்சுன்னா 20 வருஷத்துல ஏகப்பட்ட மரணங்களை பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, பணக்காரன் தப்பிச்சிருவான், பணக்காரன் வந்து அவனுக்கு தொடர்ந்து மருந்துகள் வந்து கொண்டே இருக்கு, அவர்கள் தப்பித்து விடுவார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா பெருவாரியான ஏழைகளுக்கும் இந்த நோய் வருத, விளிம்பு நிலை மக்களுக்கும் இந்த நோய் வருத, சொந்த பணத்திலிருந்து தான் மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்று இருக்கக்கூடிய இந்தியா மாதிரியான நாடுகள். இப்ப பல நாடுகள்ல பாத்தீங்கன்னா என்ன வந்தாலும் அந்த அரசாங்கம் பார்த்துக்கும். இங்கிலாந்துல வந்து நமக்கு வந்து காய்ச்சல் வந்தாலும் சரி, கேன்சர் வந்தாலும் சரி, மொத்தமா அந்த அரசாங்கம் பார்த்துப்பாங்க. நமக்கு 10 காசு செலவு இல்லை. நம்ம பணியில இல்லாத நாட்களுக்கும் அவங்க செலவு சம்பளத்துக்கு பணம் அனுப்பிடுவாங்க. நமக்கு அப்படியா? நமக்கு வந்து இன்சூரன்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு 10% பேருக்கு வேணா இது கிடைக்கலாம். மீதி இருக்க 90% பேரும் என்ன நோய் வந்தாலும் நம்ம தான் பார்த்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கு. அப்ப அது வராம தடுக்கணும்னா என்ன செய்யணுங்கிறப்ப அவர்கள் கடைசியாக எழுதிய வார்த்தை என்னன்னா, கேட்ச் தம் யங். அவர்களை இளமையிலிருந்தே, ஒரு 10 வயது 12 வயதிலிருந்தே வருங்காலத்தில் அவன் டாக்டர் ஆவான், என்ஜினியர் ஆவாங்கிறத தாண்டி அவன் சர்க்கரை நோய் இல்லாத மனிதனா வருவான், அவனுக்கு இரத்த கொதிப்பு நோய் இல்லாத மனிதனாக வருவான்ங்கிற ஒரு சிந்தனை நம்மிடம் இருந்து வரணும். அந்த தாக்கம் யாருக்கு வர மறுக்கிறதோ அவர்கள் அவதிக்குள்ளாயிருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக கடைசியா முடிச்சது என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவ பெரிய பெரிய அமைச்சர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லோருட்டையும் அவங்க சொல்லிவிட்டது என்னன்னா, நீங்க உங்க நாட்டுல உங்களுடைய மருத்துவ கொள்கையில குழந்தைகளை எப்படி சர்க்கரை நோயாளியிலிருந்து வராம தடுக்குதுங்கிறதுக்கான பார்வையை இன்று முதல் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. இதுதான் அவங்க சொன்ன ரொம்ப ரொம்ப அடிப்படையான கருத்து. நண்பர்களே, நாமும் இதை ரொம்ப கவனமா எடுத்துட்டு போகணும். எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய முன்னெடுப்புகள் இருக்கலாம். ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளேயும் நச்சு கலந்து இருக்கிறது, காற்றில நச்சு இருக்கு, தண்ணியில நச்சு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்ம கையில இருக்கிற இன்னைக்கு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த உணவு தான். இந்த உணவுல ஒரு ஒரு நாளும் எடுக்கக்கூடிய, காலையிலிருந்து இரவு வரைக்கும் எடுக்கக்கூடிய உணவுல நாம எடுக்கிற ஒரு சிறு அக்கறை, அந்த சின்ன அக்கறையில நம்ம ஓரளவுக்கு இந்த நோய் கூட்டங்கள் வராமல் தடுக்கலாம்.